அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மட்டன் எலும்பு வச்சு ஒரு சால்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் குக்கரும் அடுப்பில் வச்சு தேவையான ஆயில் ஹீட் பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ மட்டன் எலும்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, உருளைக்கிழங்கு, மசாலாத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை. இப்போ வந்து தேங்காய், சோம்பு, கசகசா மூணுத்தையும் அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தை பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மட்டன் எலும்பை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து தக்காளி 2 தக்காளி, உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை, இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடணும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்ச மசாலா தூளை ஆட் பண்ணியிருக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மூணுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அடுப்புலேயே இருக்கணும். இப்போ அடுத்து தேங்காய், கசகசா, சோம்பு இது மூணுத்தையும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மெத்தடு தான் கறியும் போட்டு இதே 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 மெத்தடில் கறி போட்டும் செஞ்சிடலாம். நான் இப்போ எலும்பு போட்டு மட்டும் தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ 3 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மட்டன் சால்னா. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பில் ஒரு கொதி கொதிக்க வச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். பாருங்கள், ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கியாச்சு. மட்டன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் சப்பாத்தி, தோசை, இட்லி, புரோட்டா இதுக்கெல்லாம் செம்மையான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.